கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, மனுஷர் உங்களை அற்பமாக பார்க்குறாங்களா? நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு ஒன்றுக்கு உதவாதவன், நீ ஒரு தண்டம் அப்படின்னு சொல்லி நம்மளை கேவலமாக அற்பமாக உங்களை பார்க்குறாங்களா? தேவன் உங்களை தான் தெரிந்து கொண்டார். எப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, தேவனுக்கு அப்படிப்பட்டவங்க தான் தேவன். அதுக்கு ஒரு ஆதாரமான வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவனுடைய தெரிந்து கொள்வதிலே ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? மனுஷன் அப்படி இல்லை. மனுஷன் ஏதாவது ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கணும்னா கூட ஒரு இன்டர்வியூ வச்சு எல்லாத்துக்கும் தகுதி இவங்ககிட்ட இருக்கா, எல்லாத்துக்கும் தேவையான திறமை இருக்கா, ஞானம் இருக்கா, இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் அந்த இன்டர்வியூவில் அவங்கள தேர்வு பண்ணுவாங்க. ஆனால் மனுஷன் பார்க்குற மாதிரி மனுஷனுடைய தேர்வின்படி தேவன் எடுக்கவே மாட்டார். தேவன் எப்படின்னா மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டவங்க, பைத்தியம், நீ ஒன்றுக்கு உதவாதவன், நீ ஒரு முட்டாள், நீ ஒரு தண்டம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்கல்ல, அவங்கள தான் தேவன் தெரிந்து கொண்டார். எதுக்குங்க தேவன் இப்படி நம்மளை தெரிந்து கொள்ளணும்? உலகத்தின் பார்வையில் ஒதுக்கப்பட்ட எதுக்கு, என்ன எதுக்கு நல்ல திறமையான ஆட்களை அவர் தெரிந்து கொள்ள வேண்டியதானே, என்ன எதுக்கு தெரிந்து கொள்ளணும்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு பதில் அதுக்கு அடுத்த வசனத்தில் ஏசப்பா எழுதி வச்சுருக்காங்க, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். நம்ம நினச்சி பாருங்கள், நமக்கு பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு அவங்களுக்கு பணம் காசை சம்பாதிச்சு செலவு பண்ணி வளர்த்து அவங்கள படிக்க வச்சு நாளைக்கு பெரிய ஆளானவுடனே நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், நான் படித்தேன் அப்படின்னு பிள்ளைங்க சொன்னால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், பெற்றவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். நமக்கே அவ்வளோ வேதனை கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்மளை படைத்த ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்து நம்மளை ஒரு தாயின் வயிற்றில் பிறக்க வைத்து நம்மளை பாதுகாத்து நம்மளை அழகுபடுத்தி நம்மளுக்கு ரட்சிப்பை தந்து நம்மளை நடத்துகிற தேவனை மகிமைப்படுத்தாமல் நான் ஏன் ஞானம் ஏன் கைபலம் இதை சம்பாதிச்சுன்னு சொன்னால் கர்த்தருக்கு எவ்வளோ பெரிய எரிச்சல் அது உண்டாக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். அதனால தான் அப்படிப்பட்டவங்களை தேவன் தெரிந்து கொள்ளாமல் பைத்தியமானவங்களை, அற்பமாக எண்ணப்பட்டவங்களை, இழிவானவங்களை, உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்களை தேவன் தெரிந்து கொண்டார். ஏன்? நம்ம ஏதாவது செஞ்சோம்னா நமக்கு தெரியும், இது என் ஞானம் கிடையாது, ஏன்னா என்கிட்ட அந்த ஞானம் கிடையாது, எனக்கு அந்த திறமை கிடையாது, எனக்கு அந்த பலன் கிடையாது, இதை செய்தானா இது கர்த்தருடைய கிருபை தான், அவர் தான் என்னை செய்ய வச்சார், அவர் தான் எனக்கு ஞானம் கொடுத்தார், அவர் தான் எனக்கு வேலையை கொடுத்துருக்கார், அவர் தான் எனக்கு குடும்பம் பிள்ளைகளை கொடுத்துருக்கார், அவர் தான், அவர் தான், அவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலும் அவரை மகிமைப்படுத்துவோம். அதுக்கு தான் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டது அவரை நாம் மகிமைப்படுத்தும்படிக்கு, அவருடைய பேரை பிரஸ்தாபப்படுத்தும்படிக்கு, அவரையே சார்ந்து வாழும்படிக்கு. அதனால் உலகத்தின் பார்வையில் நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், கவலையை விடுங்க. அதுதான் தேவனுக்கு தேவையான முதல் தகுதி. தேவன் உங்களை தெரிந்து கொண்டார்.